jharkhandல பாசக பிரச்சாரம் பண்றதை கேட்டா ஏன் இப்படி ஆயிட்டாங்க, ஓளறாதையா அப்படின்ற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அவர் பேசுறதை கேட்குறப்போ அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி இல்லை, எங்களுக்கு மறந்தும் ஓட்டு போட்டுறாதீங்க, நாங்கள் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைப்பா அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. அவங்க ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காங்களே பார்க்கணும், jharkhandல ஊடுருவல்காரர்கள் அதிகமாகிட்டாங்களா. ஊருக்குள்ள ஒரிஜினல் jharkhandகாரங்க இருக்கிறத விட இந்த ஊடுருவல்காரங்க இருக்கிறது ரொம்ப அதிகமாகி போச்சு. இவங்க அத்தனை பேரும் இவர் ஹேமந்த் சோரனுக்கும் ராகுல் காந்திக்கும் ஆதரவாக இருக்கிறாங்க. உங்களையெல்லாம் காப்பாற்றணும்னா எங்களை நம்பினாத்தான் உண்டு, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இப்படி பேசுனா எவன் உங்களுக்கு ஓட்டு போடுவேன்? அவங்கள உள்ள விட்டுவிட்டு நீ என்ன ஊதுபத்தி ஏற்றிக்கிட்டு இருந்த கேட்க மாட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா? jharkhandல அவங்களே சாணி அள்ளி கொட்டிக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கல. 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. jharkhandல இந்த மந்த் எண்ட், ஏன்னா ஜனவரியோட முடியுது 2025, இந்த மந்த் சாரி இந்த இயர் எண்டோட இல்லை அப்படின்னா ஜனவரியில் அங்கே வந்து எலெக்ஷன் வந்துடும். எப்படியாவது jharkhandல நம்ம சட்டசபையில் உட்காந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடலாம் இல்லை, ஒரு முடிவோடு உட்காந்துருக்காங்கன்னு வைங்கள. என்ன வேணாலும் பேசுவோம் அப்படின்றதுக்காக என்ன பேசுகிறோம்னு தெரியாமலே அவங்கள அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்களே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐயா மோடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போனாப்புல, 4-5 நாளைக்கு முன்னாடி போனாப்புல. அங்கே போகிறப்ப அவர் ஏகப்பட்ட திட்டங்கள், வந்தே பாரத், ஏதோ புதுசாக jharkhandஐ இப்போ தான் சேர்த்துருக்க மாதிரி இந்தியா கூட ஏகப்பட்ட திட்டங்களை எடுத்து கொடுக்கறதுக்காக போனாங்கன்னு வைங்களேன். அங்கே போய் தொடங்கி வச்சார். ஐயா தொடங்கின திட்டம்லாம் நல்லாத்தான் இருக்கும், அது நடந்தால் தானே, அது மாட்டுக்கு அது போகும், அது பிரச்சனை இல்லை. ஐயா இஷ்டத்துக்கு திறந்து வச்சுட்டு அடிக்கல்ல மட்டும் நாட்டிட்டு வந்துடுவாருன்னு வைங்களேன். அது வழக்கம் போல் அதையும் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே என்ன பேசுனார்னா, இங்கே பாருங்க, இந்த ஊரில் உங்கள் ஊர்க்காரங்களை விட வெளியூர்காரங்க தான் அதிகம். அதாவது எப்படின்னா இந்த பங்களாதேஷ்லேருந்தும் இந்த ரொஹாங்கியா அவங்களும் வந்து உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த ஊரில் இருக்க பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கலாச்சாரமும் போகுது, உங்கள் உரிமை போகுது, உங்கள் உடம்பு போகுது. இதையெல்லாம் காப்பாற்றணும்னா நாங்கள் வந்தாத்தான் உண்டு. நீங்கள் எதிர்கட்சியா என்ன சார்? நீங்கள் தான் பிரதமர் சார். அதை யாராச்சும் சொல்லுகிறடா, அவர்கிட்ட சொல்லுங்கடா, சொல்லி புரிய வைக்கிறா, அவர் தான் பிரதமர்ன்ட்டு. அதாவது அவங்க அங்கேருந்து இப்படி வரணும்னா வங்கதேசத்துலேருந்து மேற்கு வங்காளம் வழியாக இப்படித்தான் உள்ளே வந்தாகணும். இந்திய பாதுகாப்பு படை யார்? நமக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், இராணுவ அமைச்சர் காங்கிரஸ்லேருந்தா போட்டிருக்காங்க? இல்லை இல்லை, எல்லாரும் உங்கள் ஆளுங்க தானே.
அப்போ அவங்க இல்லை கேட்பாங்களா மாட்டேன். அப்போ அவங்கள உள்ள ஒரு அளவுக்கு இவ்வளவு ஒருத்தர் ரெண்டு பேர் ஊருக்குள்ளே ஊடு இருந்தானா சரி ரைட்டு பரவாயில்ல, ஏதோ அசந்த நேரம் பார்த்து வந்துட்டாங்கன்றலாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா லட்சக்கணக்கில் ஊர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க போலயே. அப்போ அவ்வளவு நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கோ கேட்பாங்களா மாட்டாங்களா? அவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே ஊடுருவல்காரர்கள் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரையும் கொண்டாந்தது ராகுல் காந்தியும் hemant soren தான். அதனால தான் அவங்கள கொண்டாடுறாங்க, அதனால தான் ஜெயிக்கிறாங்க. எத்தனை வருஷமாக ஊடுருவி எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. எலெக்ஷனுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த ஊடுருவல்காரர்களை நாம் அடக்கணும், நாம் களை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும். உங்களுக்கு ஓட்டு போட்டு தானே உட்கார வச்சேன், நீ தானே உள்ளுக்குள்ளே விட்டுருக்க. இப்போ போயிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே விட்டாங்க, ஏதோ அவங்க வந்து கேட்டை திறந்து விட்ட மாதிரி முழுக்க முழுக்க பார்த்துக்க வேண்டியது நீ கோட்டை விட்டு உட்காந்துருக்க, மறுபடியும் இங்கே வந்து உட்காந்து இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணுமா தோணாத நியாயமாக தோணும். ஏகப்பட்ட பேர். அதாவது நீங்கள் ஹேமந்த் சோரனை பிடிச்சி எப்படி இது வரைக்கும் நீங்கள் சரிப்பா, அதாவது நீங்கள் தான் வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் கணக்கெடுத்து இந்த இதில் இல்லாதவங்கெல்லாம் வெளியில் அனுப்புகிறவங்களாச்சே, ஏன் அதை கொண்டு போய் அங்கே பண்ணலை, ஏன் அந்த கணக்கெடுப்பு அங்கே செய்யலை? அவங்க அத்தனை பேரும் உங்கள்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணி தானே உட்காந்துருப்பேன். அவ்வளோ பேர் ஓட்டர் ஐடி இல்லாமலாம் ஓட்டு போட்டிருப்பேன். ஊடுருவக்காரங்கன்றியில் அந்த ஊடுருவக்காரங்க கையில் உரிமையை கொடுத்தது யார்? நீ நம்ம ஊர் தான் சொன்னது யார்? இத்தனை நாளாக உங்களுக்கு அது தெரியலையா? ஐயா எல்லாம் இருக்கிறவனே இங்கே வாங்குறதுக்கு படாத பாடு படணும். அவங்க எல்லாம் அப்படின்னா என்ன பாடு பட்டிருப்பாங்க? அப்படின்னா கவர்மெண்ட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது. 10 வருஷமாக கவர்மெண்ட்டு அப்படித்தான் கிடக்குது. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதையெல்லாம் ஒரு கவர்மெண்ட்டுன்னு வேற பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க, கேட்பாங்கல்ல. இதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா அப்போல்லாம் நீ எல்லாம் என்ன கவர்மெண்ட்டு, என்ன நாள் வரைக்கும் நடத்திக்கிட்டு இருந்தீங்க, எதுக்கு இவ்வளோ அமைச்சர்? நம்ம ஊரு பூரா வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, எங்கள் ஆள் மாதிரி ஒரு ஆள் அவதார புருஷர். உங்களுக்கெல்லாம் வந்து ஆளுங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஆழ்ந்த தியானத்துக்கு போகணும்னா ஆட்டோமேட்டிக்காக உலக விஷயங்களெல்லாம் கொடுத்துட்டு வர மாட்டியா? உலக விஷயத்தையே பேசுறதுக்கு இவ்வளோ இருந்துச்சுன்னா உள்ளூர் விஷயத்தையெல்லாம் நீங்கள்லாம் எப்படி டிப்பில் வச்சுருந்துருப்பீங்க? யோசிச்சு பாருங்க. கேட்பாங்கல்ல, அதையெல்லாம் பதிலுக்கு சொல்லணும்ல. அதை விட்டுவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடியே ஐயா amitshah போயிருக்கார். அவர் போனது இந்த சட்டசபை தேர்தலுக்காக ஏதோ இந்த பரிவர்த்தனை யாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து ஆரம்பித்து வச்சிருக்கார். அங்கே போனவர் அவராவது சும்மா இருந்தாரா? அவரும் கூடவே ஐயா மோடியோட சேர்ந்து ஆமாம் ஆமாம் ஊடுருவல்காரர்கள் வந்துட்டாங்க, இதை நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம். விட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீ சும்மா விட்டா வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன என்ன யார் யா நீங்க? அவங்களெல்லாம் கண்டு களை எடுக்கணுமா? அதுக்கு பாசகவுக்கு ஓட்டு போட்டு jharkhandல உட்கார வைக்கணுமா? jharkhandல உட்கார வச்சா தான் நாங்கள் பார்ப்போம். அப்போ ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. ஒரு பேச்சு கேட்குற அதை பற்றி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. அதான் ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்களேப்பா, நாங்கள் கண்டுக்கலை, அவங்க உள்ளே வந்துட்டாங்க. இதுதான் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டோட உள் அர்த்தம். இப்போ jharkhandோட நிலைமையை பார்ப்போம். சம்பாய் சோரன் வந்து தனியாக போயிட்டாப்புல, அவர் சிஎம்மாக இருந்தார். இதில் சம்பாய் சோரனை வேற சொல்கிறாங்க என்னன்னு, அதாவது அவர் வந்து ஒரு ஏழை பழங்குடி மக்கள் அந்த வீட்டிலேருந்து பிறந்தவர். அப்போ hemant soren அம்பானி வீட்டில் பிறந்தாரா? இல்லை இல்லை கேட்குறேன் தெரியும். இல்லை பில்கேட்ஸ் வீட்டில் பிறந்தாரா? அவரும் அங்கேருந்தாயா வந்தார். போன இடத்துல ஏதோ அவர் ஏற்கனவே முதல்வராக இருந்த மாதிரியும் அவரை மிரட்டி கீழே இறக்குன மாதிரியும் அவர் இருந்த இடத்த தான் போகிற இடத்தையும் கொஞ்சம் பார்த்துக்க பாப்பிட்டு போனால் வழக்கம் போல் உன் வேலையை நீ அங்கே காமிச்சிட்ட. அதனால என்னப்பா தம்பி உனக்கு இப்படி ஆகிப்போச்சு, நீ கடைசி வரையும் செகண்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற வரைக்கும், ஐயா மோடி இருக்கிற வரைக்கும் மோடி தானே பிரதமர், எங்கே அவரை இறக்கி விட்டு நட்டாவை உட்கார வைங்களே பார்ப்போம் ஒரு பேச்சுக்கு. அதை 2 தடவை இருந்துட்டு இல்லை 3வது தடவை இருந்துட்டு போங்க. என்னப்பா மோடி போய் ஒருவேளை ஐயா மோடிக்கு அப்புறம் இந்தியாவில் பிரதமராக இருக்கிறது ஒருத்தனுக்கு கூட தகுதி இல்லையா என்ன? ஒரு பேச்சு கேட்குறப்ப அங்கே வழக்கம் போல் அதை காமிச்சாங்க. அவர் என்ன நினச்சான்னு தெரியல, டப்புன்னு அங்கேருந்து அந்த முத்தி மோச்சாலேருந்து கிளம்பி இந்த பக்கம் வந்து பாசாக்கால ஐக்கியமாயிட்டார். அவங்க என்ன நினச்சாங்க, இவரை கூப்பிட்டு அந்த பழங்குடியின மக்கள் ஓட்டெல்லாம் வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் அங்கே பழங்குடியின மக்கள் அவங்க என்ன ரேஞ்சில் பாஜக அங்கே jharkhandல வச்சுருக்காங்கன்றதை பார்த்துங்க. அவங்கள பழங்குடியின மக்கள்னு சொல்கிறது இல்லையா, வனவாசிகள். அதுலேயும் வனவாசிகள்லாம் எப்படி தெரியும்ல, காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஊருக்குள்ளே வர்றதுக்கு ஒர்த்து இல்லை, அதுதான் வனவாசிகள். அதுலேயும் அவங்க வந்து இந்து வனவாசிகள். அந்த பழங்குடியின மக்கள் ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 25% jharkhandல அவங்களோட ஓட்டு மட்டுமே இருக்குது. அதை எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்றதுக்காக இதை தூக்கிட்டு உள்ளே வந்தாங்க. ஆனால் இவங்க தான் எல்லாரையுமே இது பழங்குடியினர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, அவங்க வனவாசின்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்கள இந்த கிறிஸ்துவ பழங்குடியின மக்களை எந்த பக்கம் சேர்க்கறதுன்னே தெரியாமல் அவங்கள லிஸ்ட்டே சேர்க்கறது இல்லை, என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல, அவங்கள எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க. இந்த லட்சணத்தில் எப்படி நீங்கள் பழங்குடியின மக்களை ஓட்டை வாங்குவீங்க? அவங்க கேட்குறாங்கப்பா, நம்ம கேட்கல. எந்த தைரியத்தில் நீங்கள் இப்போ உட்காந்துக்கிட்டு இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ hemant soren உள்ள வந்து அவர் ஏற்கனவே வந்தப்பே சொல்லிட்டாரு, நீ வா, சட்டசபை தேர்தல் வரட்டும், 2 பேரும் நேருக்கு நேராக நிற்போம், எப்படி இருக்குன்னு அப்போ பார்த்துக்குவோம், என்னென்ன செய்யணுமோ எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு நீ செஞ்சுக்க, நீ எப்படி செய்கிறேன்னு நான் பார்க்குறேன். உன்னைய இங்கே கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டி துண்டு துண்டா ஆக்கி வெளியில் போடலை, என் பேரை மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் hemant soren உட்கார்ந்துருக்காரு. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த மக்களை சுரண்டுறது காங்கிரஸ் ஒரு பேய், அவங்களோட பிரச்சாரம் அப்படித்தான் இருக்கு. யாரு பேயின்னு பார்க்குற எங்களுக்கு தெரியாதா சார்? யோசிச்சு பாருங்க. ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தா பேய் பியூட்டியா மாறிடுமா என்ன? அப்போ அதாவது அழகான பேயும் இருக்குது, ஆனால் என்ன போட்டாலும் உனக்கு அது செட் ஆக மாட்டேங்குதே, வெளியில தெரியுதே, எதுக்கு இப்படி அலையிறன்றது எல்லாருக்குமே தெரியுன்ற மாதிரியே அங்கே உள்ளவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் யாரும் பார்க்கலையா? இல்லை இந்த 10 வருஷமா நீங்கள் பண்ணதை யாரும் செய்யலையா? jharkhand என்ன போர்வையை போட்டு மூடியா வச்சிருந்தாங்க, ஜம்காலத்தை போட்டு.
தெரியாமல் இருக்கிறதுக்கு ஏதோ இப்போ தான் வழி தேடி கண்டுபிடிச்சி வந்த மாதிரி எல்லாத்தையும் பேசுகிறாங்கப்பா. கொண்டாந்து வச்சுட்டா இப்போ வந்து அடுத்து ஒரு 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் வருவா. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் இது நாள் வரைக்கும் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ மட்டும் அங்கே உள்ளவங்க கேட்பாங்க இல்லை, இத்தனை நாளாக வரல, ஒன்றும் இல்லை. jharkhand மேலே அவ்வளோ அக்கறையாக இருந்தால் ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி இல்லாமல் 9 மாசமாக கிடக்கு, அதை போட்டிருக்கலாம்ல. அதான் ஒரு அலுவல் ஒரு நிர்வாக ரீதியாகவே சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதை போட்டு நீ மக்கள் அடித்தட்டு மக்களை எல்லாம் பார்க்க வேண்டாம், அதை போட்டிருக்கலாம்ல, அதையே நீ போடல. அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து இப்போ எதுக்கு கூவிட்டு இருக்க தேவையில்லாமல்? அதான் இதெல்லாம் பாயிண்ட் எடுத்து வச்சுப்பாங்க போல, இதெல்லாம் நம்ம பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். இருக்கிறதுல ரொம்ப மோசமான கட்சி முக்தி மோர்ச்சா தானா, அதுக்கப்புறம் காங்கிரஸ் தானா. அது இல்லாமல் வந்து இப்போ இவரை வேற எடுத்துட்டாங்க பீகார்லேருந்து. ஏன்னா பீகார்லேருந்து பிரிஞ்சு போனதுனால தான் இப்போ அங்கே வந்து அந்த jharkhand மாநிலம் அதில் வேற கட்டுப்பில் இருக்காங்க. அதனால் நீங்கள் எவனையும் நம்பாத, அண்ணனை மட்டும் நம்பு, அண்ணன் உனக்கு எல்லாத்தையும் செய்வேன். இது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்களை கேட்டால் அது தெரியாதுன்னு. உங்ககிட்டேருந்து போராடி வாங்குறதுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டும், நீங்கள் ஆட்சியில் இல்லாத ஒவ்வொரு ஸ்டேட்டும் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ இந்த 2024க்கு அப்புறம் எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. அவனுக்கு சாதாரணமாக உள்ளவனுக்கு ஆமாம் இத்தனை நாள் இவன் சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோமே, இவன் சொன்னதில் எதுவுமே உண்மை இல்லை போலையே அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ நேஷ்னல் லெவலில் என்னதான் நீங்கள் மேலே ஏறி போய் உட்கார்ந்தாலும் ஸ்டேட் லெவல்னு உள்ளே வர்றப்போ அவங்க உங்களை திருப்பிக்கிட்டு அடிக்க தான் செய்கிறாங்க இப்போ எல்லாரும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டும் நாம் எந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, உப்பிலேயே நீங்கள் என்னைக்கு அடி வாங்கினீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு அது. இப்போ இந்த ஒரு இது எந்த அளவுக்கு வந்து இவங்க அந்த இதை காட்டணும்னு நினைக்கிறாங்க, பவர்ஃபுல்லாக பாஜக jharkhandக்காகவே சாவும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு காட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ இது ஐயா இவர் ஒரு இது ஒன்று ஜாம்ஷெட்பூரில் போகிறான்னு நினைக்கிறேன், amitshah ஐயா ஏதோ ஒரு இடத்துல. அதில் ஊபி முதல்வர் வர்றாரு, மாப்பி முதல்வர் வர்றாரு, அது இல்லாமல் சத்தீஸ்கர் முதல்வர் வர்றாரு, இன்னும் ஒடிசா முதல்வர் வர்றாரு. இவங்க அத்தனை பேரும் கொண்டாந்து ஒரே இடத்துல, இவங்கெல்லாம் பேருக்கு தான் அந்தந்த மாநிலத்துக்கு முதல்வர், பட் இவங்கெல்லாம் இன்னையிலேருந்து ஆக்டிங் முதல்வர் ஃபார் jharkhand. நாங்கள் எல்லாரும் இத்தனை மூளையும் ஒன்று சேர்ந்து உங்களை வந்து எப்படி வந்து அப்படியே பிரைட்டாக்குறோம் பாருங்க உங்கள் லைஃப்பை. அதாவது விவசாயிகளுக்காக பாடுபட்டவர் ஐயா மோடியா சொல்கிறா அப்படி ஐயா amitshah, விவசாயிகளுக்காக பாடுபட்டவர் ஐயா மோடி, அவங்க சம்பளத்தை ரெட்டிப்பானவர் மோடி, அங்கே இது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவர் மோடி. இன்னமும் எங்களை பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு jharkhandல பேசிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரும். இவ்வளவுதான், அவங்களும் எவ்வளவோ செய்ய பார்க்குறான். பட் இந்த பேச்சையெல்லாம் அவங்க அங்கே பேசவே கிடையாது. அது காங்கிரஸும் சரி, அதாவது ராகுல் காந்தியும் சரி, hemant soren சரி, உள்ளே போகிறவங்க உங்களுக்கு எது நல்லதோ அவங்க உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ நம்ம எல்லாரையுமே சேர்த்து செஞ்சுட்டாங்க.
அதான் மறுபடியும் இப்போ மேலாப்புல வந்து அதாவது அந்த தேனை தடவி கொடுக்குறதும்பாங்கல்ல, கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. சில பேர் அதில் ஏமாறத்தான் செய்வாங்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் எல்லாரும் ஏமாறுவாங்கன்றது கிடையாது. நீ என்ன பண்ணாலும் உண்மையிலே நீ யார் அப்படின்றது அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு, அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு என்னைய நம்புடா அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணாலும் சரி, தலையில் தேங்காயை உடச்சி நிரூபித்தாலும் சரி, ஒரு பயம் வரமாட்டான், முடியாது. அது அத்தோட இத்தோட முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன். கொஞ்ச நாளைக்கு தான் பிரைட்டாக. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் அதாவது ஒரு பொய்யை ஒரு நாளைக்கு சொல்லலாம், 2 நாளைக்கு சொல்லலாம், அதை முழுக்க வாழ்க்கை முழுக்க சொல்ல நீங்கள் சொல்ல தயாராக இருப்பீங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் புரிஞ்சுக்கணும்ல, அந்த பாயிண்ட்டு சேச்சுரேஷன் பாயிண்ட்டும்பாங்கல்ல, வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் தெரியும். jharkhandல உள்ளவங்க நல்லா நூல்கண்டை கட்டுற மாதிரி கட்டி தூக்கி போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு மாதிரி ஒரு செய்தி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி.
Taste Daily. Taste the Daily.